நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைய தேதி ஒன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, அதாவது ஆகஸ்ட் மாதம் முதல் நாள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். புதிதாக பிறந்திருக்கக்கூடிய நிகழும் ஆகஸ்ட் மாதத்தின், அதாவது நிகழும் ஆண்டில் புதிதாக பிறந்திருக்கக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தின் முதல் நாள் என்று கூட இந்த நாளை நாம் வழங்கலாம். இப்பொழுது நேரம் பிற்பகல் இரண்டு மணி ஆகிறது. நேற்றைய தினம் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே தமிழக உட்பகுதிகளில் வெப்பசலன மழையானது மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகி இருக்கிறது. குறிப்பாக கள்ளக்குறிச்சி மாவட்டத்தினுடைய சில இடங்களாக இருக்கட்டும், கடலூர் மாவட்ட மேற்கு பகுதிகளின் சில இடங்களாக இருக்கட்டும், அந்த இடங்களிலெல்லாம் குறிப்பிட்டு சொல்லும்படியான அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை போக விழுப்புரம் மாவட்ட பகுதிகளிலும் ஆங்காங்கே மழையானது பதிவாகி இருப்பதை நம்மால் உறுதி செய்ய இயல்கிறது. இது தொடர்பான மழை அளவுகள் பட்டியலும் நமக்கு கிடைக்க வந்து விட்டது. இது தொடர்பாக நம்ம விவாதிக்கலாம். இவை தவிர்த்து சேலம் மாவட்டத்தில், ஈரோடு மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், நாமக்கல் மாவட்ட பகுதிகளின் ஒரு சில இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அதே போல் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரையில். இவை போக மேற்கு தொடர்ச்சி மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஆனால் உட்பகுதிகளில் குறிப்பாக பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்திற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் பதிவாகி இருக்கக்கூடிய அந்த மழை என்பது வெப்பசலன மழை தான். அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் சேலம் மாவட்டத்திலேயே சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளெல்லாம் மழையானது பதிவாகுது அப்படிங்கும் பொழுது அது வெப்பசலன மழை பதிவாகிவிட்டது அப்படிங்கிறத உறுதி செய்யும் வகையிலான ஒரு விஷயம்தான். இப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளில் சில இடங்களில் வெப்பசலன மழை பதிவாக சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. நேற்றைய தினம் நம்ம சில பல பகுதிகளை எதிர்பார்த்திருந்தோம். அதில் சில இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியலை கொண்டு அதை நம்மால் உறுதி செய்யவும் இயல்கிறது. இவை போக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளையும் நம்ம மழை வாய்ப்புகளில் எதிர்பார்த்திருந்தோம். நேற்றைய தினம் பதிவாகலை. ஆனால் நேற்று முன்தினம் சென்னை மாநகரினுடைய புறநகர் பகுதிகளில் மாநகரின் சில இடங்களில் மழையானது பதிவாக இருந்தது. அப்போ அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் சென்னை மாநகர் அல்லது அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும். வெப்பசலன மழை பதிவாகக்கூடிய காலகட்டத்தில் இந்த மாதிரியான ஒரு நிலவரம் தான் இருக்கும். இப்பொழுதும் பார்த்திங்கனாக்கா சாதகமான அமைப்புகள் மற்றும் சூழல்கள் தான் வெப்பசலன மழைக்கு ஏதுவான பல விஷி பல விஷயங்கள் தமிழகத்திற்குள்ளாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். மழை வாய்ப்புகள் எந்தெந்த பகுதிகளில் இருக்குது அப்படிங்கிறது தொடர்பாக நம்ம விவாதிக்கலாம். இவையெல்லாம் ஒரு புறம் இருக்க, வயநாடு மாவட்டத்தில் அந்த உயிர் பலி எண்ணிக்கை என்பது அதிகரித்து கொண்டே செல்வது என்கிற விஷயம் வந்து மனதுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கிறது. அது மட்டுமல்லாது நேற்று ஒரு காணொலியை கூட நம்ம பொள்ளாச்சியில் இருக்கக்கூடிய நம்முடைய காணொலிகளை தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய, கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய, அதாவது எப்படி சொல்கிறதுனாக்கா, நம்முடைய அந்த தமிழ்நாடு வெதர் யூடியூப் பக்கமாக இருக்கட்டும், நமது முகநூல் பக்கமாக இருக்கட்டும், அவர் வந்து தொடர்ச்சியாக ஃபாலோ செய்து கொண்டு இருக்கிறார். பொள்ளாச்சியிலிருந்து ஆனந்தன் என்று பெயர் கொண்ட நண்பர். அவர் வந்து நேற்று எனக்கு இரு காணொலிகளை பகிர்ந்த பகிர்ந்திருந்தார். அதில் பார்த்தீங்கன்னாக்கா நம்பர் ஒன் காணொலி வந்து பொள்ளாச்சியில் அவருடைய அந்த கிணத்துல அந்த நீர்மட்டம் உயர்ந்திருக்கிறது, கிணறு நிரம்பிவிட்டது அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து சொல்லியிருந்தார். கிட்டத்தட்ட எண்பது அடி ஆழம் உள்ள கிணறு அப்படிங்கிற மாதிரி ஒரு காணொலியை எனக்கு அனுப்பியிருந்தார். அதை நான் பார்த்தேன். அது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அதுக்கு அடுத்தது வயநாட்டில் இருக்கக்கூடிய அந்த நிலச்சரிவில், வயநாட்டில் ஏற்பட்ட அந்த நிலச்சரிவில் இருந்து அந்த உடல்களை மீட்கும் பணியில் கிடைத்த ஒரு காணொலியை கூட எனக்கு வந்து ஷேர் செய்திருந்தார். அதை பார்க்கும்போது ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. ஸோ என்ன இது, என்ன ஒரு வாழ்க்கையா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. பட் இயற்கையில் இந்த மாதிரியான நிலச்சரிவுகள் என்பது தடுக்க முடியாத ஒன்று அப்படிங்கிறத நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். ஆனால் உயிரிழப்புகள் நம்மால் தடுக்கக்கூடிய ஒன்று தான். அதில் நம்ம எங்கே தவறுறோம்னாக்கா, நம்மக்கிட்ட அனைத்து அமைப்புமே இருக்குது. ஆனால் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறதுல நமக்கு ஏன் இவ்வளோ தாமதம் இருக்குது அப்படிங்கிறதுல ஒரு விஷயம் ஒன்று இருக்குது. இப்போ நேற்று முன்தினம், அதற்கு முதல் நாள் அப்படி நம்ம எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி, இப்போ நேற்றுன்னு வச்சிங்களேன், நேற்று ஒரு இடத்துல வந்து கனமழை பதிவானுச்சுன்னா அடுத்த நாள் வந்து கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியான எச்சரிக்கைகள் வந்து விடுக்கப்படுது. அடுத்த நாள் மழை பதிவாகுது, அது வேறு விஷயம். பட் ஆனால் அந்த முதல் நாள் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு விஷயம் அரங்கேறுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்கிறத நம்மளுடைய அந்த டெக்னாலஜியை வச்சு நம்மளால் வந்து ஓரளவிற்கு சொல்லிட முடியும் தான். பட் இப்போ என்ன மாதிரியான ஒரு வெதர் பிளாகர் பார்த்திங்கன்னா, இல்லை வெதர் பிளாகர், இப்போ நம்ம யூடியூப்பில் காணொலி பதிவு செய்கிறோம், அப்புறமேல நம்ம முகநூல் பக்கத்தில் பதிவுகளை தொடர்ச்சியாக பதிவு செய்து கொண்டு இருக்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று ஆண்டுகளில் நம்ம வந்து ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ணி பதிவுகளை சில நிமிடங்களுக்கு ஒரு முறை நம்ம வந்து பதிவு பண்ணிகிட்டு இருந்தோம். நிகழ்நேர தகவல்கள்லாம் பார்த்திங்கனாக்கா அடுத்த பத்து நிமிடங்களில் மழை வாய்ப்பு இருக்குது, இந்த பகுதிக்கு அடுத்த பதினஞ்சு நிமிடங்களில் மழை வாய்ப்பு இருக்குது, மழை மேகங்கள் நகர்ந்து வருகிறது அப்படிங்கிற மாதிரி தொடர்ச்சியாக நான் வந்து பதிவு பண்ணிகிட்டே இருப்பேன். இது வந்து ஒரு தனி மனிதன், இப்போ நான் மட்டும்தான், இப்போ இந்த சேனலாக இருக்கட்டும், அந்த முகநூல் பக்கமாக இருக்கட்டும், இரண்டுமே பார்த்திங்கனாக்கா என்னால் மட்டுமே இயக்கப்பட்டு வருகிறது. நான் மட்டும்தான் அதில் வந்து பணியாற்றுறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள் கூட நான் வந்து பகிர்ந்து கொள்கிறேன். அப்போ என்னால் இருபத்தி நாலு மணி நேரமும் அதே விஷயத்தை வந்து பண்ணிகிட்ருக்கிறது என்பது உண்மையிலேயே சாத்தியமற்ற ஒரு விஷயம். அதுவும் ஒரு காலகட்டத்திற்கு மேலே குடும்பம், நம்மளுடைய அந்த பணி, தனிப்பட்ட பணி, இதெல்லாம் இருக்கும்பொழுது அதே விஷயத்தையே நம்மளால் வந்து தொடர்ச்சியாக நம்மளால் வந்து பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அதாவது பார்த்திங்கன்னா அதனால தான் நம்ம வந்து இப்போ வந்து குரல் பதிவுகளை எப்படி பண்ணுறோம், பிற்பகல் நேரத்தில் ஒன்று பண்ணுறோம், நிகழ் நேரத்தில் சாத்தியக்கூறுகள் இருக்கும்பொழுது நம்ம பார்க்கும்பொழுது சில மணி நேரங்கள் கழித்து ஒரு காணொலியை பதிவு பண்ணுறோம். அதன் பிறகு முடிஞ்சால் நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலியை பதிவு பண்ணுறோம். ஒரு மூன்று இல்லது அதிகபட்சமாக சில நாட்களில் நாலு காணொலிகள் கூட நம்ம வந்து பதிவு பண்ணுவோம், அந்த புயல் மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது. ஆனால் இதையே தொடர்ச்சியாக இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளால் செய்ய முடியாது. பட் அதற்குன்னு ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. இருபத்தி நாலு மணி நேரம் என்பதை விட இந்த மக்கள் நலனின் அக்கறை செலுத்தக்கூடிய ஒரு அமைப்புன்னு ஒன்று இருக்குது. அந்த அமைப்புக்கு இந்த விஷயம் வந்து, அதாவது மாதிரிகள் இந்த இடத்துல கனமழை பதிவாகுதுன்னு காட்டுது அப்படிங்கிற மாதிரி வைத்துக்கொள்வோம். சரி, மாதிரியில் காட்டலை, அதனால் நாங்கள் சொல்லலைனாக்கா அது வந்து சரியான ஒரு விஷயமாக இருக்காது. அதற்கு தகுந்தாற் போல் மாதிரிகளை இன்னும் மெருகேற்ற வேணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கிறது. இதில் யாரையும் நான் வந்து குறை சொல்ல விரும்பலை. பட் இதில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படிங்கிறத நான் இங்கே தெளிவுபடுத்திக்க விரும்புகிறேன். இப்போ நம்மளும் வந்து மாதிரிகளை பார்க்குறோம். யூரோப்பியன் மாதிரியாக இருக்கட்டும், ஐரோப்பிய மாதிரியாக இருக்கட்டும், அதே போல் ஜிஎஃப்எஸ் மாதிரியாக இருக்கட்டும், இவை தவிர்த்து வேறு சில மாதிரிகளையும் நம்ம சில நேரங்களில் நம்ம வந்து கொஞ்சம் கவனிக்கிறோம். முக்கியமாக இந்த இரண்டு மாதிரிகளை தான் நம்ம வந்து அதிகமாக வந்து பார்ப்போம். அதில் இருக்கக்கூடிய அந்த எரர்ஸை நம்ம வந்து டீகோட் வந்து பண்ணுறோம். இது இல்லாமல் இந்திய வானிலை ஆய்வு மையம் அவர்களுக்கென்று ஒரு மாதிரியை வந்து டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. இதெல்லாம் நமக்கு தெரிந்தது தான். அதில் வந்து காட்டலை, அது ப்ரெடிக்ட் பண்ணலை அப்படின்னாக்கா அது வந்து அர்த்தமற்ற ஒரு செயலாக எனக்கு வந்து படுகிறது. அப்போ அதை ப்ரெடிக்ட் பண்ணுறது கரெக்டாக இருக்கணுன்னாக்கா அதுக்கு என்ன பண்ணணும்? அதை தான் நான் கேட்க வர்ற கேள்வியாக இருக்கிறது. சரி, அந்த கம்ப்யூட்டர் தான் கணிக்குது, கம்ப்யூட்டர் கணிக்கிறத அப்படியே நாங்கள் வந்து அறிக்கையாக வந்து வெளியிட்டுடுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குன்னா கூட அந்த கம்ப்யூட்டரை, அந்த கணினியை திறன்பட செயல்பட செய்வது எது அதுங்கிறது தான் எனக்கு வந்து ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதற்கு நம்ம என்ன பண்ணணும்? அதற்கு வந்து நான் ஒரு தனி மனிதன், என்னுடைய சொத்தையோ விற்றால் கூட அதனை வந்து செய்ய முடியாது. அதற்கு அதிகபட்ச மேன் பவர்ஸ் வேணும். என்னுடைய ஒட்டுமொத்த நான் வாழ்நாளில் இப்பொழுது இருக்கக்கூடிய என்னுடைய ஒட்டுமொத்த சொத்தையும் விற்றாலும் சரி, அதே போல் என்னுடைய உடல் உழைப்பை, என் வாழ்நாள் உடல் உழைப்பை நான் வழங்கினாலும் சரி, அதை ஒரு தனி மனிதனாக நான் செயல்படுத்த நிச்சயமாக காலதாமதங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும். ஆனால் இதை ஒரு அரசு நினைத்தால், ஒரு அரசாங்கத்தினுடைய ஒரு அமைப்பு நினைத்தால் இதை மிக சுலபமாக செய்துவிட முடியும். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நான் குறை சொல்லலை, இதில் வந்து குறை சொல்வதற்கு எதுவுமே கிடையாது. ஆனால் நம்மால் முடிந்த ஒரு விஷயத்தை நாம் செய்யாமல் இருப்பது எதனால் அப்படிங்கிறத தான் நான் வந்து கேட்குறேன். அதற்கான முயற்சி கூட எடுக்காமல் இருப்பது எதனால் அப்படிங்கிறது தான் என்னுடைய கேள்வி. நான் என்ன சொல்ல வரேனாக்கா, இந்தியாவிற்கு, அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையத்திற்கென்று ஒரு மாதிரி இருக்கிறது, அதுதான் கணிக்கப் போகிறது. அதனால் அந்த மாதிரியில் என்னென்ன விஷயங்களை எல்லாம் மாறுதல் அடைய செய்து நமக்கு ஒரு அக்யூரேட்டான இன்ஃபர்மேஷன், அட்லீஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் செவன்ட்டி பர்சன்டேஜ் அக்யூரேட்டான இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைக்கும் வகையில் அது எப்படி மெருகேற்றுவது அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் நம்ம வந்து சிந்திக்கணும். ஸோ அதற்கான முன்னெடுப்புகள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். எனது சார்பாக ஒரு மனிதன் என்கிற சார்பில், ஒரு மனிதநேயம் மிக்க ஒரு நபர் என்கிற சார்பில் இப்போ நம்ம இந்த குரல் பதிவை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய பலருக்கும் இந்த எண்ணம் வந்து இருக்கும். எங்கே இந்த பிரச்சனை நடக்குது, இந்த அறிவிப்புகள் ஏன் தாமதமாகுது அப்படிங்கும் பொழுது இதில் நீங்கள் தனி மனிதனை குறை சொல்லி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. இந்த வெதர்மேன் அதை சொல்லலை, அந்த வெதர்மேன் இதை சொல்லலை, இந்த வெதர்மேன் அப்படி சொல்லிட்டாருனாக்கா we are not a government and we are not a எப்படி சொல்கிறது, எங்ககிட்ட வந்து அவ்வளோதான் இருக்குது. எங்கள்கிட்ட இருக்கிற வச்சு தான் இருக்கிறத வச்சு எங்களுடைய அந்த அறிவை வச்சு ஏதோ ஒன்று சொல்கிறோம். ஏதோ ஒன்றுங்கிறத விட இதற்கு முந்தைய காலங்களில் இருக்கக்கூடிய அந்த அனுபவங்கள் மற்றும் இது இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத உங்கள்கிட்ட நான் வந்து டெலிவர் பண்ணுறேன். அதில் கூட பார்த்தீங்கன்னாக்கா மாதிரிகள் சொல்லக்கூடிய அனைத்தையுமே நான் வந்து உங்கள் கூட இது வரைக்கும் பகிர்ந்துக்கிட்டது கிடையாது. மாதிரிகள் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு சில மணி நேரங்களுக்கும் ஒரு முறையுமே அது மாற்றி மாற்றி தான் அதனுடைய கணிப்புகளை வெளிப்படுத்தி கொண்டு இருக்கும். அவ்வாறு இருக்கக்கூடிய அந்த இந்த மாதிரியான ஒரு தருணத்தில், இந்த மாதிரியான ஒரு நிலையில் நான் சொல்லக்கூடிய விஷயம் என்பது, இதை ஏன் அரசு இன்னும் திறன் எடுத்து அதற்கான ஃபண்ட்ஸை அலகேட் பண்ணி இந்த மாதிரிகளை ஏன் மெருகேற்றக்கூடாது அப்படிங்கிறத தான் நான் வந்து கேட்க வரேன். ஏன்னா நம்மள்ட்ட ப்ரீவியஸ் டேட்டாஸ் இருக்குது. ஸோ இதில் வந்து எப்படி ப்ரோக்ராம் பண்ணி அந்த கணிக்கக்கூடிய அந்த கணினியின் கணிப்பில் இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் கொண்டுட்டு வர முடியும் அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து யோசிக்கணும். அண்ட் ஆல்சோ அதற்கான அந்த நாலேஜ், அந்த ஸ்கில்ஸ் அண்ட் அந்த மேன் பவர்ஸ், அதாவது இந்த இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா அதில் ஒரு பிரச்சனை இருந்தால் கூட அதை டீகோட் பண்ணுற தெரிகிற அளவிற்கான அந்த பயிற்சிகள்லாம் வந்து வழங்கப்படணும். வருங்காலங்களில் அதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்புவோம். சரி, நம்ம விஷயத்துக்கு வந்துடுவோம். நேரத்தை நம்ம வந்து அதிகரித்து கொண்டே செல்ல வேண்டாம். ஏதோ எனது மனதில் பட்ட ஒரு விஷயத்தை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டேன். இப்பொழுது நம்ம தற்பொழுதைய வானிலை நிலவரத்தை பார்ப்போம். இந்த மாதிரியான காலகட்டத்தில் சுழற்சிகளுக்கு பஞ்சம் இருக்காது. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு முன்பாகவே இனி வரக்கூடிய நாட்களில் கிழக்கு பகுதிகளில், குறிப்பாக பார்த்திங்கனாக்கா மத்திய கிழக்கு பகுதிகளில், அதுலேயும் இந்த ஒடிசா மற்றும் வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்கம், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், அதனை ஒட்டிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சிகள் உருவாகி அதன் பிறகு அது வந்து நிலப்பகுதிகளிலேயே நகர்ந்து செல்லும். அந்த மாதிரியான காலகட்டத்தில் பருவமழை மென்மேலும் தீவிரமடையும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். இப்போ கூட பார்த்திங்கனாக்கா ஒரு சுழற்சியானது நிலவி கொண்டிருப்பதை நீங்கள் வந்து பார்க்கலாம். ஸோ இதன் காரணமாகவும் பார்த்திங்கனாக்கா மேற்கு திசை காற்று தீவிரமடைகிறது. ஸோ அதனால் பார்த்திங்கனாக்கா மகாராஷ்டிர மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் மழையானது பதிவாகும். அதே போல் கர்நாடக மாநில கடலோர மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கேரளாவை பொறுத்தவரையில் சில நாட்களுடன் ஒப்பிடுகையில், குறிப்பாக இதற்கு முந்தைய சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் இப்பொழுது ஓரளவிற்கு மேற்கு திசை காற்றினுடைய தீவிரத்தன்மையானது சற்று குறைந்திருக்கிறதுன்னு சொல்லலாம். குறைந்திருக்குன்னு நான் சொல்ல, சற்று குறைந்திருக்கிறதுன்னு சொல்கிறேன். இவை தவிர்த்து இந்த இடத்துல வந்து பார்த்திங்கனாக்கா இன்றைக்கும் பார்த்திங்கனாக்கா ஒரு பெண்டு வந்து தெரியுது. ஸோ வயநாடு மாவட்டத்தில் இன்றைக்கும் வந்து மழை வந்து இருக்குது. ஆனால் கடந்த சில நாட்களுடன் ஒப்பிடுகையில் இது வந்து ஒரு அதிரடியான கனமழையாக இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அந்த மாதிரியாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் வயநாடு மாவட்டத்தில் மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. கல்பேட்டா, கோழிக்கோடு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், பலுச்சேரி மாதிரியான பகுதிகளில், தாமரச்சேரி மாதிரியான பகுதிகளில், முக்கம் மற்றும் லாக்கிடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் மழை ஓரளவிற்கு வலுவாக பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதுவும் இல்லைன்னு நம்மளால் சொல்ல முடியாது. இதனுடைய அட்வான்டேஜ் என்பது நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளுக்கும் இருக்குது. ஸோ நீலகிரி மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். இவை போக கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளிலும் மழையானது பதிவாக தான் போகிறது. இப்போ அணைக்கான, அதாவது நம்முடைய மேட்டூர் அணைக்கான நீர் வரத்து மெல்ல மெல்ல குறைய தொடங்கி இருப்பதாக செய்தி ஊடகங்களில் செய்திகள் வந்து வெளியிடப்பட்டு கொண்டிருக்கிறது. மெல்ல மெல்ல குறைந்திருக்கிறதுனாக்கா அது ஒன்றும் ஐயாயிரம் கன அடி இல்லை, ஐம்பதாயிரம் கன அடியாக குறைந்திருப்பதாக வினாடிக்கு, நான் சொல்கிறது வந்து வினாடிக்கு, ஸோ ஐம்பதாயிரம் கன அடியாக குறைந்திருப்பதாக செய்திகள் வந்து நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ எது அதுவுமே பார்த்திங்கனாக்கா அதிகமான அளவு தான். ஏன்னா அணை நிரம்பி விட்டது. ஸோ அது வந்து வருதுனாக்கா அது அப்படியே வந்து நம்ம வந்து அந்த நீர்வழி பாதையில் தான் அனுப்ப போகிறோம். ஆல்ரெடி பார்த்திங்கனாக்கா நாமக்கல் மாவட்டத்தின் சில இடங்களில் வெள்ளம் சூழ்ந்திருக்கக்கூடிய காட்சிகளை கூட நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதுவும் நான் செய்தி ஊடகங்களை பார்த்து தான் சொல்கிறேன். என்ன செய்தி ஊடகங்களை நீங்கள் பார்க்குறீங்களான்னு கேட்டிங்கனாக்கா ஆமாம், நான் பார்க்குறேன். செய்தி ஊடகங்களையும் நான் வந்து பார்க்குறேன். அதாவது நம்ம இப்போ உட்காந்துருக்கோம் கேஷுவலாக, அப்போ நமக்கு வந்து ஒரு நியூஸ் சேனல் வைக்கும்போது நம்ம என்ன நிலவரம் அப்படிங்கிறத நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அப்போ அதில் பார்த்தா தான் நாமக்கல்லாம் வந்து நாமக்கல் மாவட்டத்தில் அந்த காவேரி கரையோரத்தில் சில இடங்களில் வந்து நீர் வந்து தேங்கி நிற்பதை அவங்க வந்து படம் பிடித்து காட்டியிருந்தாங்க. அதே போல் பார்த்திங்கனாக்கா நம்ம கரூர் மாவட்டத்திற்கெல்லாம், கரூர் பகுதிக்கெல்லாம் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற அந்த செய்தியை என்னால் பார்க்க முடிந்தது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் அந்த காவேரி கரையோர பகுதிகளின் பல்வேறு இடங்களுக்கும் இந்த எச்சரிக்கை என்பது பொருந்தும். இதையே நம்ம ஏற்கனவே விவாதித்திருக்கிறோம். ஒரு அளவிற்கு மேலே நீர் வந்து வெளியேற்றப்படும் பொழுது அது நிச்சயமாக கரையோரத்தில் இருக்கக்கூடிய இடங்களில், கரையோரத்தை ஒட்டி தாழ்வான இடங்களில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் வசித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த குடியிருப்புகளில் அதனுடைய தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும். ஆனால் இது வந்து வயநாடு நிலச்சரிவு மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ஒரு நீர், ஆனால் இது நிச்சயமாக பாதிப்புகளை வந்து ஏற்படுத்தும், அவ்வளோதான். வயநாடு நிலச்சரிவு என்பது ஒரு மலை மேலே கிட்டத்தட்ட அதிக உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு மலை உச்சியிலேயோ மலை உச்சிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள்லையோ அதிக மழை பெய்து அதன் பிறகு அந்த நீர் அப்படியே கீழே இறங்கி வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதிகளை அப்படியே அது பலத்த சேதத்திற்கு உள்ளாக்கிவிட்டு அந்த வீடு கீடெல்லாம் அப்படியே அடிச்சுட்டு அப்படியே நவுத்திட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து வேறு, அதுவும் இதுவும் வந்து வேறு தான். ஆனால் நீரின் அளவு அதிகமாக இருப்பதன் காரணமாக நீங்கள் வந்து ஜாக்கிரதையாக கண்டிப்பாக இருக்கணும். உங்களுக்கு எச்சரிக்கைகள் விடுக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நம்புகிறேன். சரி, இன்றைக்கி எங்கே வெப்பசலன மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி முதல்ல நம்ம பேராவூருக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில், அதாவது மங்களூரு மற்றும் கண்ணூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மழையானது பதிவாகும். மங்களூர் சுற்று வட்டார பகுதிகளில் மழையானது பதிவாகும். தமிழகத்தை பொறுத்தவரையில் தமிழகத்தின் நிலவரத்திற்கு வந்துடுவோம். இன்றும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில், சேலம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. மேட்டூர் அணையின் நீர்பிடிப்பு பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. நிறைய நீர் இருக்குது இல்லையா? ஸோ கன்வெக்ஷன் ஆக்டிவிட்டிஸ் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக வந்து நீர் மேலெழும்புதல் என்பது நிகழ்ந்து அதன் பிறகு வந்து மழை நீராக மறுபடியும் வரும். ஸோ மேட்டூர் சுற்று வட்டார பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதே போல் பார்த்திங்கனாக்கா சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் சேலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் கூட சில இடங்களில் மாலை மற்றும் இரவு நேரங்களில் வெப்பசலன மழையானது பதிவாகலாம். இவை போக நாம் பார்க்கும் பொழுது திருப்பூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், அதே போல் நம்முடைய ஈரோடு மாவட்டத்தினுடைய சில இடங்களில் நேற்றை போலவே ஓரிரு இடங்களில் மழையானது பதிவாகும். கொடைக்கானல் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. திண்டுக்கல் கொடைக்கானல் இடைப்பட்டு இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. டெல்டாவிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். தஞ்சாவூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களில், அதே போல் நம்ம திருவாரூர் மாவட்டத்தினுடைய ஓரிரு இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது மாலை மற்றும் இரவு நேரங்களில் இருக்கிறது. ஸோ நேரம் நெருங்குகையில் நிகழ் நேரத்தில் ஸ்டாம் எந்த அளவுக்கு ஆக்டிவாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். இவை போக நாம் பார்க்கும் பொழுது நம்ம சேலம் மாவட்ட கிழக்கு பகுதிகளில் கூட சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். நேற்றைய தினம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலையும் கடலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களிலும் விழுப்புரம் மாவட்ட பகுதிகளில் சில இடங்களிலும் மழையானது பதிவாகி இருப்பதன் காரணமாக இன்றைக்கி வந்து கண்டிஷன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் உற்று நோக்கணும். அதே போல் சென்னை மாநகரனுடைய புறநகர் பகுதிகளிலும் சில இடங்களில் மழையானது பதிவாகலாம். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மழை பதிவாக வாய்ப்புகள் உண்டு. திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நெல்லூர் விஜயவாடா இடைப்பட்டு இருக்கக்கூடிய சில இடங்களில் வலுவான மழை பதிவாகவும் வாய்ப்புகள் இருக்குது தெற்கு ஆந்திராவை பொறுத்தவரையில். அதே போல் பார்த்திங்கனாக்கா பெங்களூரு மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பெங்களூரினுடைய மாநகரினுடைய புறநகர் பகுதிகள், குறிப்பாக பார்த்திங்கனாக்கா மேற்கு புறநகர் பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், துமக்கூரு மற்றும் பெங்களூரு இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகும். ஆப்வியஸ்லி கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது, இல்லைன்னு நம்மளால் வந்து சொல்ல முடியாது. மதுரை மாவட்டத்திலும் சில இடங்களில் வானம் இருட்டி கொண்டு மேகமூட்டத்துடன் காணப்பட்டு அங்குமிங்குமாக மழையானது பதிவாகலாம். அதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. டெல்டாவின் கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில் நேரம் நெருங்கட்டும், மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகட்டும் உள்ள, அதன் பிறகு அது நகர்ந்து வருவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அமையும். சாதகமான சூழல்கள் மற்றும் அமைப்புகள் நிலவுகையில் அதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது அமையும். முதல்ல உள்ள ஃபார்ம் ஆகட்டும். நேற்றைய தினமே வந்து டெல்டாவின் கடலோர பகுதிகளிலிருந்து நம்ம மேற்கில் பார்க்கும்பொழுது அந்த உள்ள ஃபார்ம் ஆகி இருந்த மழை மேகங்கள், குறிப்பாக பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் இருந்த மழை மேகங்கள் மின்னல் போல் இங்கெல்லாம் வந்து காட்சி வந்து அளித்து கொண்டு தான் இருந்தது. அப்போயே நான் வந்து எடுத்து பார்த்தேன் ரேடாரை. ஸோ கடலூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில் விருத்தாச்சலத்துக்கு அருகில், விருத்தாச்சலத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் ஓரளவுக்கு இன்டென்ஸான ரெயின் பேண்ட்ஸ் என்னால் வந்து பார்க்க முடிந்தது. ஸோ அவ்வளோதான் தோழர்களே. நிச்சயமாக மழை வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கும். அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ இருக்க போவது கிடையாது. கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் பதிவாக இருக்கக்கூடிய மழை அளவுகளை பொறுத்தவரையில் ஹரிசன் மலையாளம் லிமிடெட் நீலகிரி மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர். இதற்கு அடுத்தபடியாக சின்னக்கல்லார் கோயம்புத்தூர் மாவட்டம் அறுபத்தி நாலு மில்லிமீட்டர், சோலையார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், சின்கோனா கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், வால்பாறை பிஏபி கோயம்புத்தூர் மாவட்டம் ஐம்பத்தி ஓரு மில்லிமீட்டர், வால்பாறை தாலுகா அலுவலகம் கோயம்புத்தூர் மாவட்டம் நாற்பத்தி எட்டு மில்லிமீட்டர், கோத்தகிரி நீலகிரி மாவட்டம் நாற்பத்தி ஓரு மில்லிமீட்டர், தேவாலா நீலகிரி மாவட்டம் முப்பத்தி ஐந்து மில்லிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் முப்பத்தி நாலு மில்லிமீட்டர், கீழ்கோத்தகிரி எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி மூன்று மில்லிமீட்டர், தியாகதுர்கம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், பந்தலூர் தாலுகா அலுவலகம் நீலகிரி மாவட்டம் முப்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டம் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், அவலாஞ்சி நீலகிரி மாவட்டம் இருபத்தி எட்டு மில்லிமீட்டர், கொடநாடு நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஏழு மில்லிமீட்டர், கூடலூர் பஜார் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், அப்பர் கூடலூர் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர், முகையூர் விழுப்புரம் மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர். ஸோ விழுப்புரம் மாவட்டம் முகையூர் சுற்று வட்டார பகுதிகளில் நல்ல மழை தான் பதிவாக இருக்கிறது. பார்வூர் நீலகிரி மாவட்டம் இருபத்தி இரண்டு மில்லிமீட்டர், அலக்கரை எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர், ஆழியார் அணை கோயம்புத்தூர் மாவட்டம் இருபது மில்லிமீட்டர், கவுந்தப்பாடி ஈரோடு மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர், பவானி ஈரோடு மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர், வேப்பூர் கடலூர் மாவட்டம் பத்தொன்பது மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், கிளான் மார்கன் நீலகிரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், செருமுள்ளி நீலகிரி மாவட்டம் பதினெட்டு மில்லிமீட்டர், உதகமண்டலம் நீலகிரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், குமாரபாளையம் நாமக்கல் மாவட்ட பகுதி அங்கே பார்த்தீங்கன்னாக்கா பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. பாடந்துறை பிரியார் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், திருமூர்த்தி அணை திருப்பூர் மாவட்டம் பதினேழு மில்லிமீட்டர், வீரபாண்டி தேனி மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், காட்டுமயிலூர் கடலூர் மாவட்டம் பதினைந்து மில்லிமீட்டர், மேட்டூர் அணை சேலம் மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், குந்தாபாலம் நீலகிரி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், அப்பர் பவானி நீலகிரி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், தேக்கடி தேனி மாவட்டம் பதினாலு மில்லிமீட்டர், அடர் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், கொடிவேரி ஈரோடு மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், சேலம் மாநகராட்சி சேலம் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், மங்களாபுரம் நாமக்கல் மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், பெரியார் அணை தேனி மாவட்டம் பதிமூன்று மில்லிமீட்டர், குன்னூர் நீலகிரி மாவட்டம் பன்னிரெண்டு மில்லிமீட்டர், மணிமுத்தாறு அணை கள்ளக்குறிச்சி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், சாம்ராஜ் எஸ்டேட் நீலகிரி மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், அவினாசி திருப்பூர் மாவட்டம் பதினோரு மில்லிமீட்டர், தொண்டாம்புத்தூர் கோயம்புத்தூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், சிறுவாணி அடிவாரம் கோயம்புத்தூர் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், வாழப்பாடி சேலம் மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், பர்லியார் நீலகிரி மாவட்டம் பத்து மில்லிமீட்டர், கோபிச்செட்டிப்பாளையம் ஈரோடு மாவட்டம் ஒன்பது மில்லிமீட்டர், பவானிசாகர் ஈரோடு மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், நீமூர் விழுப்புரம் மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், உளுந்தூர்பேட்டை கள்ளக்குறிச்சி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், கிண்ணக்கோரை நீலகிரி மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் எட்டு மில்லிமீட்டர். ஹோசூரில் ஏழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இவை போக நிறைய இடங்களில் மழையானது பதிவாகி இருக்கிறது. ஸோ கடந்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தையும், அடுத்த இருபத்தி நாலு மணி நேர வானிலை தொடர்பாக சில விஷயங்களையும், அண்டு வயநாடு நிலச்சரிவு தொடர்பாகவும் இந்த மாதிரியான இடர்பாடுகளை எப்படி அடுத்து வரக்கூடிய காலங்களில் நம்மளால் வந்து தடுக்க முடியாது, இதனால் ஏற்படக்கூடிய உயிரிழப்புகளை தவிர்ப்பதற்கான சாத்தியக்கூறுகள் என்ன அப்படிங்கிற தொடர்பாக சில விஷயங்களையும் தான் விவாதித்திருக்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். அடுத்து வரக்கூடிய நாட்களில் மேலும் பல பல சுவாரஸ்யமான தகவல்கள் உடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இமானுவேல். நன்றி, வணக்கம்.